வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாபம் என்ன, தோஷம் என்ன, இதற்கான கிரகம் என்ன, எந்த கிரகத்தை பார்த்தால் ஒரு ஜாதகத்தில் சாபம் இருக்கு இல்லை வீரியமான ஒரு தோஷம் இருக்கிறது என்பதை நம்ம பார்த்த உடனே துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு கிரகம் இது. அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஒரு ஜாதகத்தில் சாபம் இருக்கிறதா இல்லை தோஷம் இருக்கிறதா, இதை கணித்து பார்த்து அதற்குரிய பரிகாரத்தை சரியாக செய்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் முட்டுக்கட்டைகள் என்பது இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு, தீர்வு காண்பதற்கு எந்த கிரகம் அதிகப்படியான பிரச்சனைகளை தோஷமாகவோ சாபமாகவோ தருகிறதோ அதற்குரிய பரிகாரங்கள் செய்தால் அந்த ஜாதகர் பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்துவிடலாம். அந்த கிரகம் பாதகாதிபதி. பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் என்பதால் தான் பாதகாதிபதி என்று ஜோதிடத்தில் கூறுகின்றார்கள். இந்த பாதகாதிபதி எந்த அடிப்படையில் இதை கணிக்கின்றார்கள் என்றால், ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏற்றபடிதான் இந்த பாதகாதிபதி யாருன்னு பார்க்க முடியும். பிறந்த நேரம் சரியாக தெரிந்து கொண்டால்தான் ஜாதகத்தில் லக்கணத்தை சரியாக கணிக்க முடியும். இந்த லக்கணத்தை அடிப்படையாக வைத்துதான் பாதகாதிபதி யாருன்னு கணிக்க முடியும். மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 லக்கணக்காரர்களுக்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானம் பாதகஸ்தானமாக வேலை செய்யும். ஸ்திர லக்கணக்காரர்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்கணக்காரர்களுக்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமே பாதகஸ்தானமாகவும் வேலை செய்யும். உபய ராசிகள், அதாவது உபய லக்கணமான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 லக்கணக்காரர்களுக்கும் 7ஆம் இடமான களத்திரஸ்தானம் பாதகஸ்தானம். பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதி எந்த கிரகங்களுடன் சேருகின்ற பொழுது தோஷமாக சாபமாக ஜாதகத்தில் வெளிப்படும், அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது சர்ப்ப தோஷம் மற்றும் சர்ப்ப சாபம். பாதகாதிபதி யாருன்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்கள் லக்கணத்திற்குரிய பாதகாதிபதி யார்? இந்த பாதகாதிபதியுடன் ராகு சேர்ந்து இருந்தால் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அது சர்ப்ப தோஷமாக வேலை செய்யும். சர்ப்பம் என்றாலே நம்ம எல்லாரும் நாகதோஷத்தை மட்டும்தான் கணித்து பார்க்கின்றோம். அப்போ ராகு எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் கணித்து பார்க்கின்றோம். ஆனால் இந்த சர்ப்ப தோஷத்தை தரக்கூடியதில் மிகவும் வீரியமான கிரகமாக பாதகாதிபதி வேலை செய்வார். அப்போ ராகுவுடன் பாதகாதிபதி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் 1, 2, 7, 8, 1 என்பது லக்கணம். இந்த 4 ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து விட்டால் ராகுவுடன் பாதகாதிபதி சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு கடுமையான சர்ப்ப தோஷம் என்பது இருக்கிறது. மற்ற ஸ்தானங்களில் இருந்தால் வீரியம் சற்று குறைவு. மற்றபடி 1, 2, 7, 8. ஏன்னா 1 என்பது லக்கணம், 2 என்பது குடும்பஸ்தானம், 7, 8 என்பது 7னா களத்திரஸ்தானம், 8 என்பது ஆயுள் ஸ்தானம். அப்போ இந்த 4 இடத்துல ராகுவுடன் பாதகாதிபதி இணைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு சர்ப்பதோஷம் வீரியமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சர்ப்பதோஷம் எப்பொழுது சாபமாக, சர்ப்ப சாபமாக ஜாதகத்தில் மாறும் அப்படின்னா, ராகுவுடன் பாதகாதிபதி இணைந்து ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். இப்படி இந்த 2 கிரகங்களும் இணைந்திருக்கின்ற பொழுது 1, 5, 9 இந்த ஸ்தானத்தில் மாந்தி நின்றால் அப்ப அந்த ஜாதகருக்கு சர்ப்ப சாபமாக ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத மாந்தியை வைத்து கணித்து விடலாம். இந்த உதாரண ஜாதகத்தில் ரிஷப லக்கணம். அப்ப ரிஷப லக்கணத்திற்கு பாதகாதிபதி சனி. ஏன்னா மகர வீடு தான் பாதகஸ்தானமாக செயல்படும். அதற்குரிய அதிபதி சனி பகவான். சனி ராகுவுடன் சேர்ந்து லக்கணத்திற்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. அப்ப பாதகாதிபதியுடன் ராகு சேர்ந்து அமர்ந்திருந்தால் சர்ப்பதோஷமாக செயல்படும். அதுவும் முக்கியமான 1, 2, 7, 8 இந்த 4 ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் வீரியமான கடுமையான ஒரு தோஷ இணைவாக செயல்படும். அடுத்தபடியாக நாம் பார்க்க போறது சாபமாக செயல்படுகிறதா? சனி ராகு இணைவிற்கு 1, 5, 9 இந்த திரிகோணத்தில் மாந்தி அமர்ந்திருந்தால் இந்த தோஷம் சாபமாக செயல்படும். அப்படி பார்க்கின்ற பொழுது சனி ராகு இணைவு இருக்கக்கூடியது விருச்சிக ராசியில் இருக்க, அதற்கு 5ஆம் இடமான மீன ராசியில் மாந்தி இருந்தாலோ அல்லது 9ஆம் இடமான கடகத்தில் மாந்தி இருந்தாலோ இல்லை விருச்சிகத்திலேயே மாந்தி நிற்கக்கூடிய அமைப்பு இருந்தால் இந்த ஜாதகருக்கு இந்த சர்ப்ப தோஷம் என்பது சர்ப்ப சாபமாக ஜாதகத்தில் செயல்படும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது மோட்சம் அடையாத ஒரு பிரேத சாபம் ஜாதகத்தில் இருக்கா.
பாதகாதிபதி எந்த ஸ்தானத்தில் இருந்தால் இது மோட்சம் அடையாத பிரேத சாபத்தை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்திற்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாதகாதிபதி அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு மோட்சம் அடையாத பிரேத சாபம் என்பது இருக்கிறது. இது கடுமையான ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறதா, ரொம்ப கடுமையான வீரியமா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு 5ஆம் இடத்தில் பாதகாதிபதி நின்று அவருடன் மாந்தியம் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு மோட்சம் அடையாத ஒரு பிரேத சாபம் கடுமையான ஒரு விளைவுகளை தரக்கூடியதாக இருக்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். 5ஆம் இடத்தில் அமரக்கூடிய கிரகம் குருவாக இருக்காரு. குரு ஒரு சுப கிரகம், இயற்கை சுபர். மிதுனம் மற்றும் கன்னி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு 5ஆம் இடத்தில் குரு வந்து அமருகின்ற பொழுது அவர்களுக்கு பாதகாதிபதியாக குருவே செயல்படுவார். அப்ப இந்த குருவுடன் மாந்தி சேர்ந்து 5ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டார். மிதுன லக்கணத்திற்கு 5ஆம் இடமாக துலாம் ராசி வரும். துலாம் ராசியில் குரு வந்து அமர்ந்திருக்கின்றார். அவருடன் மாந்தியம் சேர்ந்து அமர்ந்து விட்டார். அப்ப மிதுன லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மோட்சம் அடையாத பிரேத சாபம் என்பது கடுமையாக இருக்கிறது. இறந்தவர்களுக்கு சரியான திதி தர்ப்பணம் தரவில்லை என்பதை காட்டக்கூடிய ஒரு மோட்சம் அடையாத பிரேத சாபம் இருக்கிறது அப்படிங்கிறத கணித்து விடலாம். அடுத்ததாக பார்க்க போவது பெண் சாபம். இந்த பெண் சாபம் என்பது பெண்களுக்கு வேலை செய்யுமா அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அப்போ ஆண்களுக்கு மட்டும்தான் பெண் சாபம் என்பது வேலை செய்யும், பெண்களுக்கு வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான ஒரு அனுமானம் எல்லாருக்கும் இருக்கு. பெண் சாபம் என்றால் அது ஆண்களுக்கும் வேலை செய்யும், பெண்களுக்கும் வேலை செய்யும். ஏன்னா போன பிறவியில் ஆண்கள் மட்டும்தான் பெண்களுக்கு தவறு செய்திருப்பார்கள் என்ற அர்த்தம் கிடையாது. பெண்களாகவே பிறந்தவர்களும் போன பிறவியில் சில தவறுகளை பெண்களுக்கு செய்திருக்கலாம். அவர்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அதனால் அவங்களுக்கு அந்த சாபம் என்பது ஏற்பட்டிருக்கலாம். உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு பெண்ணுக்கு தவறு இழைத்து விட்டால் அது சாபமாகத்தான் மாறும். சுக்கிரனுடன் சனி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால், இந்த சனியே பாதகாதிபதியாக இருந்தாலும் அது பெண் சாபமாக செயல்படும். இந்த ரெண்டு கிரகங்கள் இணைந்திருக்கு, சுக்கிரனுடன் சனி. இதனுடன் பாதகாதிபதியோ அல்லது மாந்தியோ சேர்ந்து விட்டால், ஒன்று பாதகாதிபதியா இருக்கலாம், இல்லைன்னா மாந்தியா இருக்கலாம். இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று சுக்கிரன் சனி சேர்க்கையுடன் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு பெண் சாபம் என்பது ஒரு வீரியமான சாபமாக ஜாதகத்தில் செயல்படும்.
பெண் சாபத்தில் இது சுக்கிரனுடன் சனி அப்படிங்கிறதுனால ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய சாபத்தை பெற்ற ஒரு ஜாதகர் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா பெண்கள் அப்படிங்கிறப்போ ஒரு பெண் சின்ன குழந்தையா இருக்கலாம், இல்லை பருவமடையாத ஒரு சிறு பெண்ணாக இருக்கலாம், இல்லை திருமணமாகி கர்ப்பிணியான நேரத்தில் ஒரு சாபத்தை தந்திருக்கலாம். இதை கணிப்பதற்காகத்தான் சுக்கிரனுடன் சனி சேர்ந்திருக்கவங்களுக்கு கர்ப்பிணி பெண்ணினுடைய சாபம் இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் பாதகாதிபதியுடன் மாந்தி சேர்ந்து அமர்ந்து விட்டார். சுக்கிரனுடன் சனி சேரணும் அவசியம் கிடையாது. பாதகாதிபதியுடன் மாந்தியும் சேர்ந்து அமர்ந்து விட்டால் 7ஆம் இடத்தில், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் பாதகாதிபதியுடன் மாந்தியும் சேர்ந்து அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு பெண் சாபம் என்பது இந்த பிறவியில் பலமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். உதாரண ஜாதகத்தில் கன்னி லக்கணம், இந்த கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் இடமாக மீன ராசி வரும். இந்த மீன ராசிக்குரிய அதிபதி குரு. குருவே 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்ப குருவினுடைய பார்வை ஒரு ஜாதகருக்கு நன்மை செய்யும் என்றாலும் கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடமே பாதகஸ்தானம். அப்ப பாதகஸ்தானத்திற்குரிய அதிபதியான குரு 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அவருடன் மாந்தியம் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஒருவேளை அந்த 7ஆம் இடமான மீன ராசிக்கு 5ஆம் இடமான கடகம் மற்றும் விருச்சிக ராசியில் மாந்தி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பெண் சாபம் என்பது இருக்கிறது. அது ஒரு பெரிய தடையாக ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு செய்வினை தோஷம் இல்லை ஒரு மரண கண்டத்தை தரக்கூடிய அளவில் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு எளிய கணிப்பு முறை. லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் பாதகாதிபதி வந்து அமர்ந்திருந்தார், எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் பாதகாதிபதி வந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு செய்வினை தோஷம் என்பது உண்டு. அதே போல 6ஆம் இடத்த அதிபதி பாதகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும், 6ஆம் இடத்த அதிபதி பாதகஸ்தானத்தில் வந்து அமர்ந்துட்டாலும் அவங்களுக்கு செய்வினை தோஷம் என்பது உண்டு. அப்ப இது எப்பொழுது கடுமையான உயிர் கண்டத்தை தரக்கூடிய அமைப்பாக செயல்படும் என்றால், இந்த 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பாதகாதிபதியுடன் மாந்தியும் சேர்ந்து அமர்ந்து விட்டார். அப்படி இல்லைன்னா பாதகஸ்தானத்தில் மாந்தி இருந்து அதனுடன் 6ஆம் இடத்த அதிபதியும் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு கடுமையான உயிர் கண்டத்தை தரக்கூடிய ஒரு செய்வினை பாதிப்பு உண்டு. இது மிக எளிமையாக கணித்து விடலாம்.
அடுத்ததாக ஒரு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எப்படி கணித்து பார்க்க முடியும்? லக்கணத்திற்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பாதகாதிபதி வந்து அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் என்பது உண்டு. இல்லை பாதகஸ்தானத்தில், லக்கணத்திற்கு பாதகஸ்தானத்தில் 9ஆம் இடத்த அதிபதி வந்து அமர்ந்தாலும் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் என்பது உண்டு. இந்த 9ஆம் அதிபதியுடன் பாதகாதிபதி மற்றும் ராகு, கேது அல்லது சனி இந்த 3 கிரகங்களில் ஏதாவது ஒன்று சேர்ந்தாலும் அல்லது மாந்தி இணையக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு பித்ரு சாபமாக வேலை செய்யும். அப்ப தந்தை வழியில் வந்த முன்னோர்களுக்கு ஒரு சாபம் என்பது ஏற்பட்டு இந்த ஜாதகருக்கும் அது தொடர்கிறது என்பதை காட்டக்கூடியதான் பித்ரு சாபம். 9ஆம் இடத்தில் பாதகாதிபதி வந்து நின்று அவருடன் மாந்தி இணையக்கூடிய அமைப்பு, இல்லைனா 1 5 9 திரிகோணத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து பித்ரு சாபம். இந்த பாதகாதிபதி 9ஆம் இடத்தில் நிற்கின்ற பொழுது அவருக்கு ஒன்று செவ்வாயினுடைய பார்வை, இந்த செவ்வாய் தான் நின்ற இடத்துலேருந்து 4 7 8 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்பா செவ்வாயினுடைய பார்வை 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பாதகாதிபதிக்கு கிடைத்தாலும் அல்லது சனியினுடைய பார்வை, சனி வந்து 3 7 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். சனியினுடைய பார்வை இந்த பாதகாதிபதிக்கு கிடைத்தாலும் இல்லை 2 கிரகங்களுடைய பார்வை செவ்வாய் மற்றும் சனியினுடைய பார்வை பாதகாதிபதிக்கு கிடைத்தாலும் அந்த ஜாதகருக்கு பித்ரு சாபமாக ஜாதகத்தில் வேலை செய்யும். அடுத்தபடியாக தெரிந்து கொள்ளப் போவது எதிர்வினை பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு ஜாதகர். அடுத்தவர்களுடைய இந்த கண் திருஷ்டி, ஏதோ ஒரு நல்ல விஷயம் செஞ்சால் கூட ஒரு ஜாதகரை பார்த்து அடுத்தவர்கள் அந்த கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கண் திருஷ்டி பட்டால் கூட அதிகப்படியான பாதிப்புகளை ஒரு ஜாதகர் எப்பொழுது பெறுவார்? அதை பார்க்கறதுக்கும் பாதகாதிபதி எந்த இடத்துல இருக்காருன்றதை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். பாதகாதிபதி லக்கணத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் இல்லை பாதகாதிபதியுடன் லக்னாதிபதியும் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அதிகப்படியான இந்த கண் திருஷ்டிக்கு ஆளாகக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. சாதாரணமாக பார்த்து ஏதாவது ஒரு நல்லா இருக்குது, ஐயோ இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட உடனடியாக உடல் நலத்தில் பிரச்சனையை தந்துவிடும். இதற்கு திருஷ்டி தோஷம் அப்படின்னு பேர். அப்போ பாதகாதிபதியுடன் லக்னாதிபதி சேர்ந்தாலும் ஜாதகருக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகளை தரும். அது வந்து கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு பாதிப்பாக இருக்கும்.
இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் சாபம் எப்படி கணிக்கலாம், பல தோஷங்களும் சாபங்களும் இருந்தாலும் சில முக்கியமான சாபங்களுக்கான ஒரு விளக்கமாக இன்றைய ஜோதிட வகுப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். இதன் மூலமாக நீங்க தோஷத்தையும் சாபத்தையும் நம்ம எப்படி அடிப்படையாக வைத்து கணித்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.